அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி ஒன்று சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு யாசகர், அதாவது நம்ம பிச்சை எடுக்கிறதுக்கு வருவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒருத்தர் வந்து வராரு. ஸோ வரும்போது அந்த வீட்டில் இருக்க அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தன்னோட பொண்ணு வந்து அஞ்சு வயது மதிக்கத்தக்க அந்த பொண்ணை கூப்பிட்டு இந்த மா அந்த பாப்பா கையில் இந்த அரிசியை கொடுத்து, இந்த அம்மா நீ போடு, எடுத்து போடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பாப்பாவும் எடுத்து வந்து போட்டுட்டு போய் விளையாட போயிடுறான். ஏதோ ஒரு வீட்டில் அந்த யாசகன் அதை வாங்கிட்டு பக்கத்து வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. ஸோ பக்கத்து வீட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த வீட்லேயும் அந்த அம்மா என்ன பண்ணுது, அவங்க கையில் இருக்கிற அந்த அரிசி, அதாவது அரிசியை வந்து பொண்ணு கையில் வந்து எடுத்து போட சொல்கிறாங்க, இந்த போடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாப்பா எடுத்து போட்டு அவ்வளோ விளையாட போயிடுறா. ஸோ நாட்கள் வந்து செல்ல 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 இந்த குட்டி பொண்ணுங்க இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து இது அதாவது நல்லா வளர்ந்து அந்த அந்த ஒரு வயது முதிர்ந்து அந்த ஒரு வந்து இதுக்கு வந்து போயிடுறாங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அவங்களும் நல்லா வளர்ந்து இதுவானதுக்கப்புறமா என்ன ஆகிடுது, ஒரு கட்டத்தில் வந்து வானுலகை வந்து அடைஞ்சிடுறாங்க. ஸோ அடைஞ்சப்ப முதல்ல ஒருத்தவங்க அரிசி போட்டாங்க இல்லைங்களா, அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போயிட்டாங்க. ரெண்டாவது வீட்டில் வந்து அரிசி போட்டாங்க, அவங்க வந்து அந்த சொர்க்கத்துக்கு ஒரு படி, இப்போ அவங்கள விட ஒரு படி கீழே இருக்கிற மாதிரி வந்து அவங்க போயிட்டாங்க. ரெண்டாவது இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துச்சு. அவங்களும் தான தர்மம் பண்ணாங்க, அவங்கள வந்து ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்கீங்க, எனக்கு ஏன் வந்து இதை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு கடவுள் வந்து சொல்கிறாருங்களா, அதாவது அந்த அம்மா வந்துட்டு தன்னோட காலத்துக்கு அப்புறமா தன்னோட பொண்ணும் வந்து அந்த தான தர்மத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு அவளோட கையால் வந்து அரிசி போட சொன்னா, ஆனால் உன்னோட எண்ணம் என்னவா இருந்துச்சுன்னா, நம்மளோட கையில் போட்டோம் அப்படின்னா நிறைய விழுந்துடும் அரிசி, அதே நம்ம பொண்ணு கையில் போட்டால் ரொம்ப கம்மியாக விழுன்றத உன்னோட எண்ணத்தை வந்து நீ வச்ச, அதனால் அவங்களுக்கு ஒரு படிக்கட்டு கீழே நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கடவுள் வந்து சொல்லி முடிச்சிருக்காரு. ஸோ கவ கடவுளோட பார்வையில் எல்லாருமே ஒன்று தாங்க. நம்மளோட எண்ணம் உயர்ந்த எண்ணமாக இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி போட்டோம் அப்படின்னா அதற்கான பலன் வந்து நம்மளை கண்டிப்பாக அடைஞ்சே தீரும் அப்படின்னு சொல்கிறது தான் இது. அதாவது தர்மம் தலை காக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். ஸோ நம்ம எப்படி தர்மம் பண்ணுறோம், நம்ம தர்மம் பண்ணுறது அவங்களுக்கு அது நல்ல விதத்தில் போய் சேரணும் அப்படின்றத மட்டும் ஒரு மேலான ஒரு எண்ண கருத்துக்களோடு வந்து பண்ணோம் அப்படின்னா அதற்கான பலன் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து அடைஞ்சே தீரும். கதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.